அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. Vinayagar சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் வீடியோங்க உங்களுக்காக. பதினெட்டு கேஜி வந்து பதினெட்டு கேஜி கடாய் தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து பதினொன்று சைஸு, ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. பதினெட்டு கேஜி ஐட்டம். வெயிட் வந்து வாங்க பார்ப்போம். எழுநூற்றி நாற்பது கிராமுங்க. எழுநூற்றி நாற்பது கிராம் வெயிட் கொண்டது. கெப்பாசிட்டி வந்து ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. செகண்ட் ஒன்று வந்து சைஸ் வந்து பன்னெண்டு, ஹேண்டில் வந்து ரிவி டைப்பு. இதனோட வெயிட் வந்து எட்நூற்றி அறுபது கிராமுங்க. ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டது. என்ன ஆஃபர்னால் எந்த பீஸ் வாங்கினாலும் ஒரு வந்து கரண்டி வந்து ஃப்ரீங்க. தேர்டு சைஸ் வந்து பதிமூணு. இதனுடைய வெயிட் வந்து வாங்க பார்ப்போம். தொள்ளாயிரத்தி இருபது கிராமுங்க. மூணு லிட்டர் கெப்பாசிட்டிங்க. நெக்ஸ்ட்டு சைஸ் வந்து பதினாலு, நாலு லிட்டர் கெப்பாசிட்டி கொண்டதுங்க. இது பிளைனு, ட்ரைப்ளை ஐட்டம் கிடையாது. பதினெட்டு கேஜி ஐட்டங்க. ஹேண்டிலெல்லாம் ரிவி டைப்பு. வெயிட் வந்து ஒரு கிலோ இருபது கிராமுங்க. ஃபஸ்ட் ஒன்னோட ப்ரைஸ் வந்து நானூற்றி தொண்ணூத்தொம்போது, செகண்ட் ஒன்று வந்து ஐநூற்றி நாற்பத்தொம்போது, தேர்டு ஒன்று வந்து ஐநூற்றி தொண்ணூத்தொம்போது, லாஸ்ட் ஒன்று வந்து அறுநூற்றி நாற்பத்தொம்போது மட்டுங்க. சூப்பர் ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும், எந்த சைஸ் வாங்க கடாய் வாங்கினாலும் அந்த கரண்டி வந்து ஃப்ரீங்க. Thank you.